வடகிழக்கு பருவமழை குறித்து நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க எப்படி இந்த வடகிழக்கு பருவமழையை எவ்வளவு மழை பெய்தாலும் அதை எதிர்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு 8 கோடி மக்களையும் பாதுகாப்பாக அவர்களுக்கு எல்லா வகையிலும் உதவி செய்திட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்து கடந்த இரண்டு மாதங்களாக அத்தனை துறையினுடைய அலுவலர்களையும் அழைத்து அதற்கான திட்டங்களை முடிவு செய்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு உயர் அலுவலர்கள், நம்முடைய மாவட்டத்திற்கு கண்காணிப்பாளராக நம்முடைய சமூக நலத்துறையினுடைய ஆணையர் பெருமதிப்பிற்குரிய லில்லி அவர்களையும், அதோடு இங்கே இருக்கின்ற நம்முடைய மாவட்ட ஆட்சியர் உட்பட அனைத்து அலுவலர்களையும் உட்கொண்ட குழுவை அமைத்து மிகச் சிறப்பாக முன்னேற்பாடு தேனி மாவட்டத்திலே செய்யப்பட்டிருக்கிறது. 3 நாட்கள் நல்ல மழை, மலைப்பகுதியிலே மேற்கு தொடர்ச்சி மலையிலே மழை பெய்திருக்கிறது. நீர்வீழ்ச்சிகளிலே அருவிகளிலே தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. கும்பக்கரையாக இருந்தாலும் சுருளியாறாக இருந்தாலும் சரி, கொட்டகுடியாக இருந்தாலும் சரி, எல்லா பகுதியிலிருந்து வரகா நதியாக இருந்தாலும் சண்முகா நதியாக இருந்தாலும் எல்லா பகுதியிலும் நல்ல மழை பெய்திருக்கிறது. அதில் இப்போ நமக்கு ஏற்கனவே பெரியார் அணையினுடைய நீர்மட்டம் குறைவாக இருந்துச்சு. இப்போ 10 அடி உயர்ந்து 129 அடி வந்துருச்சு. 129உம் இன்னும் கொஞ்சம் கூடுதல் வந்திருக்கு. இப்போ வைகை அணையும் நமக்கு 49 தான் இருந்துச்சு, இப்போ 59 ஆயிடுச்சு. மொத்த கொள்ளளவு 71 அடி, 70 அடி வரைக்கும் கொள்ளளவு வச்சுக்கலாம். இப்போ இன்னும் ஒரு மழை பெய்தால் நமக்கு சோத்துப்பாறை நிரம்பிவிட்டது, மஞ்சளாறு நிரம்பிவிட்டது, எல்லா விவசாயிகளும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இப்பொழுது இந்த மழை, இந்த 3 நாள் பெய்த கனமழை இன்றைக்கு இந்த தேனி மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு 8 குடும்பங்களுக்கு அவர்களுக்கு எல்லா நிவாரணமும் நம்முடைய மாவட்ட ஆட்சியர்கள் ஏற்பாடு செய்து வழங்கியிருக்கிறார்கள். ஆக தொடர்ச்சியாக ஒருவேளை வெள்ளம் வந்துவிட்டால் மக்களை பாதுகாப்பதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையிலே இருக்கிறது. எவ்வளவு மழை பெய்தாலும் வெள்ளம் வந்தாலும் அவர்களை தங்க வைப்பதற்கும் உணவு வழங்குவதற்கும் எல்லா ஏற்பாடுகளும் முழு வீச்சிலே தயார் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் ஆற்றில் இப்பொழுது தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. மூலவைகையாக இருந்தாலும் சரி, நம்முடைய பெரியாராக இருந்தாலும் சரி, வைகையாக இருந்தாலும் சரி, எல்லா ஆற்றிலும் தண்ணீர் போய் கொண்டிருக்கிறது. இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம், குடிநீருக்கு மட்டும்தான் இப்போ தண்ணி இப்போ 5000 கியூசெக்ஸ் வருது வைகைக்கு. வந்தாலும் இன்னும் 6 நாட்கள் இதே அளவு வந்தால் ஒருவேளை அணை முழு கொள்ளளவை எட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே குடிநீர் தேவைக்காக 69 கனஅடி தண்ணீர் மட்டும் இப்பொழுது வழங்கப்பட்டு வருகிறது. பெரியார்லேருந்து இன்னும் 1000 கனஅடிக்கு மேலே வருது. நம்ம மூலவையாறுலேருந்து கிட்டத்தட்ட 800 கனஅடிக்கு மேலே வருது. கொட்டகுடியிலேருந்து வருது. எல்லா ஆற்றினுடைய தண்ணீரும் இங்கே வந்து கொண்டிருக்கிறது. நாம் எதிர்பார்க்கிறோம், இதே அளவு வந்துவிட்டால் முழு அளவிலே நமக்கு போதுமான தண்ணீர் கிடைத்துவிடும், விவசாயம் சிறப்பாக நடைபெறும். மாண்புமிகு முதல்வர்கள் அறிவுரைக்கிணங்க தேனி மாவட்டம் முழு வீச்சிலே இந்த பணிகளை மேற்கொண்டிருக்கிறது. இரவு பகலாக 24 மணி நேரமும் அதற்கான தகவல் மையம்லாம் அமைக்கப்பட்டு எங்கேயாவது மரம் விழுந்தாலும் பாறை உருண்டாலும் மலைப்பகுதியிலே குமுளி சாலையில் இருந்தாலும் போடிமெட்டு சாலையில் இருந்தாலும் உடனே அடுத்த நிமிஷமே எப்படி சென்னையிலே வெள்ளம் வந்த மழை விடாமல் பெய்தாலும் அந்த நீரை அகற்றுகின்ற பணியை முதலமைச்சர் நேரிலே ஆய்வு செய்து மேற்கொண்டார்களோ, ஒரே நாளில் வெள்ளமெல்லாம் ஆக்கிட்டாங்க, 2 நாளில். அந்த அளவுக்கு இங்கேயும் எல்லா மாவட்டங்களிலும் இன்றைக்கு சிறப்பாக நம்முடைய அரசினுடைய நிர்வாகம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களெல்லாம் இன்றைக்கு சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள்.